அதிமுகவில் அனைத்து அணிகளுமே வந்து பார்த்திங்கன்னா இணைகிறதா மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை நம்ம இந்த வீடியோவில் தெள்ளத்தெளிவாக பார்க்க போகிறோம் நண்பர்களே. மிக முக்கியமான ஒரு தகவல் அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. அதிமுகவில் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் அனைத்து அணிகளும் வந்து பார்த்திங்கன்னா இணைவதற்கு வாய்ப்புகள் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. அனைத்து விதமான வேலைகளையும் பக்காவாக அழகாக வந்து பார்த்திங்கன்னா போட்டு முடிச்சிருக்கிறாங்க. ஸோ அதனால் எப்படி பார்த்தாலுமே கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவில் அனைத்து விதமான அணிகளுமே வந்து இணையறதுக்கே அதீத வாய்ப்பு, அதீத செல்வாக்குகள் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது அப்படின்னு ஒரு புறம் சொல்லப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு வேளையிலே அதற்கான நிலைகள் என்பது இருக்கிறதா அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துடலாம் நண்பர்களே. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் KP Munusamy தலைமையிலான ஒரு அணியும், CV சண்முகத்தின் தலைமையிலான ஒரு அணியும், கொங்கு மண்டலத்திலே 3 அணிகள் பிளக்கப்பட்டிருக்கு. வேலுமணி, தங்கமணி ஒருவர், அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா செங்கோட்டையன், அப்புறமா எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு சொல்லிட்டு இப்படி 3 பேர் வந்து பிளவுபட்டிருக்கிறாங்களாம். வட மாவட்டங்களில் ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான புள்ளியாக இருக்கக்கூடிய, ஓகேங்களா, ஜெயக்குமாரையும் கூட வந்து பார்த்திங்கன்னா பிளவுபட்ட ஒரு சூழ்நிலையிலே வந்து தொடர்ந்து இருப்பதாக நமக்கு தகவல்கள் என்பது ஒரு புறம் கிடைக்க பெற்றிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே எப்படி பார்த்தாலும் அதிமுகவில் அனைத்து விதமான அணிகளுமே வந்து பார்த்திங்கன்னா இணைவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் நிச்சயமாக வந்து இருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தகவல்கள் என்பது கிடைக்க பெற்றிருக்கிறது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னும் பல்வேறு விதமான தகவல்கள் என்பதெல்லாம் வெளியாகலாம் அப்படின்ற மாதிரி நமக்கு தகவல்கள் கிடைக்க பெற்றிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே அதிமுகவில் பல்வேறு விதமான திருப்பங்கள் அப்படின்றது நடைபெறும். கொஞ்சம் அப்டேட் மாறினாலும் கூட அதிமுகவில் தலைகீழ் மாற்றங்கள் என்பது நடைபெறலாம் அப்படின்ற மாதிரி தான் நமக்கு நியூஸஸ் அப்படின்றது லீக் அவுட் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நண்பர்களே, அதிமுகவில் நிறைய மாற்றங்கள் என்பது இருக்கிற மாதிரி வந்து தோன்றத்தா தகவல்கள் அப்படின்றது வெளியாகியிருக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் நிறைய மாற்றங்கள் அப்படின்றது இந்த ஒரு சூழ்நிலையில தான் நிறைய மாற்றங்கள் அப்படின்றது நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவிலேயே தனிப்பட்ட முறையில் வந்து இருப்பதாக நமக்கு தகவல்கள் அப்படின்றது கிடைக்க பெற்றிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே அதிமுகவில் அனைத்து விதமான அணிகளுமே வந்து பார்த்திங்கன்னா மாறுதலை நோக்கிய நகர்வை வந்து எடுத்தாங்க அப்படின்னா நிச்சயமாக பல்வேறு விதமான திருப்பங்கள் நிகழக்கூடும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. ஸோ அது பார்க்கலாம், அவங்களுக்கு என்ன மென்டாலிட்டியில் வந்து இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம கண்டினியூஸாக வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். ஒன்றிணைவார்களா? அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்றிணையணும், ஒன்றிணைய வேண்டிய ஒரு தருணம் அப்படின்றது நிச்சயமாக வந்து இருக்கணும் அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையிலே அதிமுகவில் அனைத்து விதமான அணிகளும் இணைவதற்கே வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தகவல்கள் தனிப்பட்ட முறையில் கிடைக்கப்பெற்று வருகிறது. ஸோ அதனால் வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.